மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பில் வெளியான கூலி திரைப்படம் 1000 கோடி வசூலை ஈட்டும் என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியதற்கு காரணம் லோகேஷ் கனகராஜ் மற்றும் ரஜினிகாந்த், அமீர்கான், சத்யராஜ், உபேந்திர ராவ், நாகார்ஜுனா போன்ற நடிகர்கள் பட்டாளமே இந்த படத்தில் நடித்ததுதான். மேலும் கூலி திரைப்படம் 4 நாட்களில் 400 கோடியை தாண்டிய நிலையில் ரஜினி ரசிகர்கள் 1000 கோடியை தாண்டும் என கூலி படத்தை கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் புளுசட்டை மாறன் தனது எக்ஸ் பக்கத்தில் அதிரடியாக ஒரு பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார். அதில் அவர் நெகட்டிவ் விமர்சனங்களை காலி செய்து வசூல் சாதனை படைத்த கூலி தலைவர் ஃபேன்ஸ் அலப்பறை. அன்பே சிவம் வசூலில் தோல்வி அடைந்தது. ஆனால் அதை மொக்கை படம் என்று சொன்னவர்கள் மிக குறைவு. ரஜினி ரேவதி நடித்த கை கொடுக்கும் கை படம் தேசிய விருது வென்றது. ஆனால் வசூலில் தோல்வி. கடைசி விவசாயி படம் வெளியான முதல் நாளே படுதோல்வி. ஆனால் அதை பாராட்டியவர்கள் அதிகம். த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, இருட்டறையில் முரட்டு குத்து போன்றவை வசூலில் பெரிய வெற்றி. ஆனால் அவை கடுமையாக விமர்சிக்கப்பட்டன. ஆகவே விமர்சனங்களையும் வசூலையும் ஒப்பிட்டு உளறுவதில் அர்த்தமில்லை. இது விருதுகளை வென்ற படங்களுக்கும் பொருந்தும். லோகேஷ் கனகராஜ், அமீர்கான் 1000 கோடி என ஹைப்பை ஏற்றியதுதான் கூலி மீதான எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியது. மற்றபடி படம் பார்த்த பலரும் தியேட்டர் என்னும் இருட்டு அறையில் வாங்கிய முரட்டு குத்துதான் இந்த கூலி. கங்குவா 2000 கோடி அடிக்கும் என கூவி பல்பு வாங்கினார் அதன் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா. ஆனால் கலாநிதி மாறனோ லோகேஷ் கனகராஜோ கூலி 1000 கோடி அடிக்கும் என கூறவே இல்லை. கூலி ரிலீஸுக்கு பல மாதங்கள் முன்பிருந்தே 1000 கோடி கன்ஃபார்மாக அடிக்கும் என ஒவ்வொரு நாளும் ரஜினி ரசிகர்கள் மற்றும் அனுதாபிகள் தான் டிசைன் டிசைனாக வடை சுட்டுக் கொண்டு இருந்தார்கள். எவ்வளவு முக்கினாலும் 1000 கோடி சாத்தியமில்லை என்பதே உண்மை. இவ்வாறு புழுசட்டை மாறன் தன் எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.